வணக்கம். மணலி மண்டலத்தில் பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளுக்காக முக்கிய ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் KP Shankar, Ponneri சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர், மண்டலக்குழு தலைவர் AV Arumugam மற்றும் உதவி ஆணையர் தேவேந்திரன் ஆகியோர் தலைமையில் இந்த கூட்டம் நடந்தது. முக்கிய துறைகளின் அதிகாரிகள் பங்கேற்பு. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் தீயணைப்புத்துறை, மின்சாரத்துறை போன்ற முக்கிய துறைகளை சார்ந்த அதிகாரிகளும் மணலி மண்டலத்திற்கு உட்பட்ட வார்டு கவுன்சிலர்களும் கலந்து கொண்டனர். ஆலோசனையின் நோக்கம் வரவிருக்கும் மழைக்காலத்தில் பொதுமக்களை பாதுகாப்பதற்கும் பாதிப்புகளை தவிர்ப்பதற்கும் என்னென்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என்பது குறித்து கூட்டத்தில் விரிவாக ஆலோசிக்கப்பட்டது. வெள்ள பாதிப்புகளை தடுப்பது, நீர் தேங்காமல் பார்த்துக் கொள்வது, மின் விபத்துகளை தவிர்ப்பது போன்ற அத்தியாவசிய பணிகள் குறித்து துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டது.
பல மடங்கு வேலை செஞ்சிருக்காங்க. ஆமாம், நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து அங்கே உள்ள நம்ம ஜோனல் ஆஃபீஸர் தேவேந்திர சார் சொல்லி உங்களுடைய வார்டில் வேலை செய்யக்கூடிய அதிகாரிகிட்ட அங்கே உள்ள பம்பிங் ஸ்டேஷனை ரெடி பண்ணி வைக்கணும். அந்த பம்பிங் ஸ்டேஷன் ரெடி பண்ணி உடனே பம்ப் பண்ணாலே தண்ணி ரீச் ஆகிடும். அதில் போயிட்டாலும் போயிடும். ஏன்னா காரணம்னா அதில் 16 அடி இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு 60 வருஷத்துக்கு முன்னாடி அந்த கொசந்தலை ஆறு 21 அடி இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சாம்பல் கொட்டி கொட்டி அது மேடாகிடுச்சு. இன்னைக்கு தான் இந்த 2021 வந்து திராவிட மாடல் ஆட்சி வந்த பிறகுதான் இந்த தூர்வாரி ஆழப்பட்ட தூண்டில் வலை 250 கோடி ரூபாய்க்கு அந்த தூண்டில் வலை போட்டிருக்காங்க. இதை ஆழப்படுத்துறது மட்டுமே 34 கோடி ரூபாய்க்கு வேலை செஞ்சிருக்காங்க. இன்னும் பண்ணிட்டு தான் இருக்காங்க, கச்சேரி ஓடிட்டு தான் இருக்கு. நான் சொல்லிடுறேன். அதனால நீங்க உங்களுக்கு எந்தெந்த இடத்துல சொன்னீங்கன்னா, இப்போ சட்டமன்ற உறுப்பினர் இருக்காரு, இப்போ சேர்மன் இருக்காங்க, நீங்களும் நம்ம 3 பேரும் கூட போய் நம்ம சொல்லிட்டு திரும்பவும் உங்க இடத்துல ஆழப்படுத்த சொல்லிடலாம். ஏன்னா கரை பலப்படுத்தணுன்றது இப்போ மழை வந்துருச்சு, பருவ மழை வந்துருச்சு. இன்னும் ஒரு 10 நாள் 5 நாள் மழை வரப்போகுது. இப்போ போய் கரை பலப்படுத்தணுன்றது முடியாது. ஆனால் ஆழப்படுத்தணும்னா நிச்சயம் தண்ணி நமக்கு வந்து கொசந்தலை ஆற்று வெளியில கடல் வழியாக போயிடும். அதுக்கான வழி என்னவோ நம்ம செய்யலாம். சொல்லுங்க.
அதுதான்.